بسم الله الرحمن الرحيم لا اقسم بهذا البلد وانت حلم بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان في كبد أيحسب ان لن يقدر عليه احد يقول أهلكت مالا لبدا أيحسب ان لم يره احد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلا اقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من وَتَوَاصَوْا بِالصَّبْرِ وَتَوَاصَوْا بِالْمَرْحَمَةِ أُولَئِكَ أَصْحَابُ الْمَيْمَنَةِ وَالَّذِينَ كَفَرُوا بِآيَاتِنَا هُمْ أَصْحَابُ الْمَشْأَمَةِ عَلَيْهِمْ نَارٌ مُؤْصَدَةٌ ನಲ್ಲೇ ಮಾ ആ എതിാലത്ത വരക്കൂടി സിലോൺലെ മുസ്ലിമുൾ ഒറ്റമയക്കൂടിയാലം ശരി அதுக்கு நாங்கள் இந்த தவறாக இன்க்ரீஸ் பண்ண தௌவாக கூட்டணும் நாங்கள் இதுக்கு ஆக்களை அழைக்க வரும் நல்லா நாங்கள் ஏழு மாநாட்டோட ஆக்களை அழைச்சி எங்கட எங்களை முயற்சிகளெல்லாம் கூட்டி எப்படி சரி இந்த ஸ்ரீலங்காவில் நல்ல ஒற்றுமையான ஒரு ஒரு கம்யூனிகேஷன் அப்படி நல்ல விஷயம் கொம்யூனிகேவன் உண்டாக போகணும் எல்லாத்துக்கும் ரெடியான எல்லாத்துக்கும் தயாராக ஒரு ஒற்றுமையான விஷயம் அதுக்கு தரம்பியாக்கள் நல்லா புரோஷனும் அடுத்த இங்கே நல்ல உரைகள் අපි ආේ ඉත ප්‍රදේශෙන් අපේ ප්‍රදේශයෙන් තිස්සෙක් තිර කවනාව එම අතිස් දෙස්සෙක් දෙෙනවා හිට අපේ සහවගේ දක්වාක් එවගෙන දවගේ සුප්‍රසාධන කඩතු අවසඳහා ඉදිරිපත් කල් කරනිසා මේ සඳ අපි. ර සා කද වස ව කිීමමතුල ද වම ඉතා ක අපි සබෝදරය සබෝධරයම් සමුවී ල සමද අප එකමතු කටගරම කටදු කර අපිද ඉතාමද ඉතාද වල් අපිට ගති අද හැකි වना එමනිසා මේස වැනි சுபசாதனம் அடைவதும் அவர்களால் இரண்டு நாள் இந்த வேலை திட்டம் மிகவும் இனிமையாகவும் ஒவ்வொரு மாணவருக்கும் பிரயோசனம் அளிக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் இன்று வேலை திட்டத்தில் எமது ஆளுமை திறன் வளர்ச்சி அடைந்தது அதன் அதைவிட இஸ்லாமிய இஸ்லாமிய அறிவு மெம்மேலும் அதிகரித்தது என்று கூறலாம் அது மட்டுமின்றி குழு ஒருமைப்பாடு சகோதரத்துவம் ஒத்து ஒவ்வொருவருக்கும் இடையேற்ற ஒத்துழைப்பு என்று அதிகரித்தது இதனை எதிர் எதிர்வரும் காலங்களிலும் நல்ல முறையில் நடக்க வேண்டும் சிறந்த பலவாளர்கள் கொண்டு வரப்பட்டு அவர்களின் மூலம் மாணவர்களை உருவாக்க வேண்டும் அதே போன்று பல மாற்றங்களையும் அதாவது மிகவும் கூடுதலான மாணவர்களில் கலந்து கொண்டார்கள் இதை இடத்தில் நடத்தாமல் பல சென்டர்கள் பிரித்து நடத்தி அதில் ஒவ்வொரு சென்டருக்கும் உதாரணமாக வெலிகம காலி கொள்ளும் ஒரு ஒரு குழு ஒரு சென்டருக்கு ஐம்பது பேர் ஐம்பது பேராக நடத்தி அந்த சென்டருக்கு மத்தியில் போட்டிகள் வைத்து சென்டர் சென்டராக பிரித்து அவர்களை அவர்களுக்கு இடையிலான போட்டியில் போட்டியை வைத்து சென்டரில் எது எது முதல் இடம் திறமையாக நடத்தப்பட்டது அதுபோன்று இது நிகழ்ச்சிகளை வைத்து நடத்த வேண்டும் என்பதோடு இதனை ஐம்பது பேர் கிட்ட விலகி வந்த இன்னும் வருகை அதிகரிப்போம் அந்த மாதிரி வேறொருந்தும் இதுக்கு நல்ல நல்ல எதிர்காலத்துல இந்த வருகை அதிகரிக்கணும் என்று கேட்டுக்கொள்வதோடு இதனை நடத்தி தந்த முதலில் இதனை சிறப்பாக நடத்தி முடிக்க நடத்தி முடிக்க உதவிய அந்த அருந்தாரருக்கும் அடுத்ததாக இது இப்ன் அப்பாஸ் மற்றும் இணைய இந்த உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் வெளியம மாணவர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வோம் நாங்கள் இந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு போல் அறிமுகமாகி கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு பயணிப்பாளர் இந்த நேரத்தோடு அதை முடிவுக்கு வரது ஆனால் நாங்கள் இதை முழுமையாக முடிக்காமல் தொடர்ந்து முன்பு கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களுடைய அந்த ஆவலுக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் நீங்கள் இப்போ இந்த தர்மியா நிகழ்ச்சி முடிந்து போனதுக்கு பின்னாலும் உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த மஸித்களை உடமாக்கல் தான் இங்கே வந்திருந்தார்கள் வெடிகமையில் இங்கே இருக்கக்கூடிய சகோதர்கள் இந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அந்த தொடர்பாக இருங்க அது போல வெடிகம பள்ளியில் இருக்கக்கூடிய சகோதர்கள் அங்கே இருக்கக்கூடிய உளமாக்கலோடு தொடர்பாக அது அதுபோல இந்த நீங்க வந்தீங்க அதே குரு அந்த நீங்க கண்டிப்பாக கிளம்பி கொடுக்க சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தி இதனால்தான் இங்க லெசன்ஸ் முறையில அந்தந்த பகுதிகளில் பல தரப்பட்ட பாடங்களோடு உங்களுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு பிறகு நாங்கள் நாலு மாதத்துக்கு ஒருக்க இப்படியான பொதுவான ஒரு கூட்டமாக கூடி ஒவ்வொரு ஏரியா இருக்கக்கூடிய சகோதரர்கள் இடையில ஒரு அறிமுகத்தை உண்டு பண்ணி அவங்களுக்கு இடையிலான ஒரு யூனிட் உண்டு தென்கொண்ட உருவாகக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமையில பர்சனாலிட்டி உள்ள நல்ல ஒரு லீடர்ஷிப்புகளாக நீங்கள் வர வேண்டும் என்ற எதிர்கால திட்டத்தை மையமாக கொண்டு இந்த தனிமையாவுடைய இரண்டாவது நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்ய ஆசையோடு இருக்கிறோம் அல்லா அதற்கு உதவி செய்யணும் நீங்கள் வாக்கிடுங்க கண்டிப்பாக நீங்கள் இங்கிருந்து போன பிறகு உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய

ममंडम भाऊपर लोअब लोअब अर्थला है दरगाह टॉम तो एएसएम सांझी अर्थला है दरगाह टॉम तो ममेम शाहना शाहना अर्थला है दरगाह टॉम तो ममाशिक तीन तो ममाशिक तीन अर्थला है दरगाह टॉम तो एआर अब्दुल रहमान अधेश दरगाह टॉम मरम रिकास मरम अर्थात हम M A M हमसा दरगाह का हो M A M हमसा विकास अर्थात हम दरगाह का हो M F M फाइना M F M फाइना अर्थात हम M A M अफलर दरगाह का हो M A M अफलर अधेड़ दरगाह का हो M M साजिद कली M M A साजिद कली अर्थला है दरगाह डॉट म म एम इक्वल म एम इक्वल है म एस के दरगाह डॉ दरगाह डॉ एक्जाम आसमी एक्जाम आसमी अर्थला है म प फ फीना म प फ फीना अरे दरगाह डॉ म प नाजी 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 म तो नाजी अर्थला है दरगाह घुमाई वेलो का मैं एम एच एम घुमाई अर्थात हाँ वेलो का मैं एम ए एम शशान शशान अर्थात हाँ वेलो का मैं एम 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 अंशक अंशक अच्छा अरे बात रे वेलो का मैं एम इस एक टाइम जिम्प्री एम दरकार तो अरे बात रे वेलो का मैं एम एच एम रोज़ाई एम एच एम रोज़ाई मुनीर वेलो का मैं एम के एम मुनीर अंतरा हम ऐसे करते हैं इस एंटीम सिंप्री एम इस एंटीम सिंप्री एम एस एम फाइव फाइव वैसे करते हैं एम एस एम फाइव अंतर वैसे करते हैं एम एम मुफीस एम एम मुफीस अंतरा हम वैसे करते हैं एम एल ला सुराइन सुराइन एम एल ला सुराइन कहा था मैंने कहा मैं S A M शजान S A M शजान मैंने कहा मैं M H M नुमायो M H M नुमायो M S M फायर्स मैंने कहा अब्दुल्ला मैंने कहा मैं M अब्दुल्ला अंतर कहा है M N M मोहम्मद मैंने कहा मैं M N मोहम्मद मैंने कहा मैं है M R M अमजद